கவிதை மற்றவர்களை மதிக்கத் தெரியாத மனிதன் யார்? கவிதை மற்றவர்களை மதிக்கத் தெரியாத மனிதன் யார்? நீ நினைக்கின்றாய் உன்னைப் போல் ஒருவன் உலகில் இல்லை என்று. படித்து பட்டங்கள் பெற்று பல கலையானாய். பல மொழிகள் பேசும் திறனால் பரந்து நின்றாய். பதவியில் உயர்ந்தபோது பார்த்தார்கள் மனிதர்கள் உன்னை அண்ணாந்து. பணம் குவிந்து கிடந்தது பங்களா கார் பல சொகுசு வாழ்க்கை பளபளப்பாயானது. தலைக்கனம் உனக்கு தலைக்கேறியது. தரையில் இருப்பவர்கள் எல்லாம் உன் காலடியில் கிடக்கும் உணர்வானது. மற்றவர்களை மதிக்கத் தெரியாத மனிதன் நீ. வழிந்தோடும் கழிவு நீர் யாருக்கு உதவும்? அன்பு இல்லாதவன் எது இருந்தும் அவனிடம் இருப்பதெல்லாம் வெறும் சாக்கடை நீர். நீ நினைக்கின்றாய் உன்னைப் போல் ஒருவன் உலகில் இல்லை என்று. படித்து பட்டங்கள் பெற்று பல கலையானாய். பல மொழிகள் பேசும் திறனால் பரந்து நின்றாய். பதவி உயர்ந்த போது பார்த்தார்கள் மனிதர்கள் உன்னை அண்ணாந்து. பணம் குவிந்து கிடந்தது பங்களா கார் பல சொகுசு வாழ்க்கை பளபளப்பாயானது. தலைக்கனம் உனக்கு தலைக்கேறியது. தரையில் இருப்பவர்கள் எல்லாம் உன் காலடியில் கிடக்கும் உணர்வானது. மற்றவர்களை மதிக்கத் தெரியாத மனிதன் நீ. வழிந்தோடும் கழிவு நீர் யாருக்கு உதவும்? அன்பு இல்லாதவன் எது இருந்தும் அவனிடம் இருப்பதெல்லாம் வெறும் சாக்கடை நீர். அன்பு இல்லாதவன் எது இருந்தும் அவனிடம் இருப்பதெல்லாம் வெறும் சாக்கடை நீர். நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். உங்களுக்கு இதே போன்ற பல கவிதைகள், விதம் விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் உங்களால் ஒரு லைக் கொடுங்கள். இந்த கவிதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் உங்களுக்கு அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.